அதிமுக இன்னைக்கு ஏற்கனவே சொந்தமாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை. கூட்டணி வந்த பிறகு இன்றைக்கு ஒரு அடிமை மூலம் மாதிரி தான் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சொந்தமாக முடிவெடுக்கிறது இல்லை. இப்ப அவங்களும் போய் அங்க வழக்கு போடுறதுனால அங்க என்ன நடந்துற போகுதுன்றது கேள்விக்குறி. வாக்காளர் அனைவரையும் சேர்ப்பதற்கான முயற்சியை இருக்கணுமே தவிர நீக்கிறதுல அவங்க கவலைப்படுறது, ஆர்வம் காட்டுறது என்பது நல்லா தெரியல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு சுமார் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. ஒரு மாசத்துக்குள்ள இந்த தேர்தலில் நியமிக்கப்படக்கூடிய அதிகாரிகள் அவங்க ஒரு 3 தடவை ஒரு வீட்டுக்கு போனோம்னா டெய்லி எத்தனை வீட்டுக்கு போவாங்க, எப்படி ஒரு மாசத்துக்குள்ள அவ்வளவு பேரையும் சந்திப்பாங்க? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில சில மாதங்களுக்கு முன்னால் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாங்க, அதை குப்பையில போடுன்ற. இப்ப என்ன நியாயம் இருக்குது? அப்போ இந்த வாக்காளர்கள் போய் இதுல வந்து பதிவு செய்யறது என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். வெளி மாநிலத்தவர்கள் ஆன்லைன்லயே பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ ஆன்லைன்ல பீகார்ல என்ன நடந்தது? கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி இடங்கள்ல உட்கார்ந்து இருந்து ஃபார்ம் அனுப்பிட்டே இருந்தாங்க. ஒரே ஆளு 100 ஃபார்ம் கையெழுத்து போட்டாங்க. 934 பேர் ஒரே அட்ரஸ்ல, 100 பேருக்கு மேல் இருக்கக்கூடிய அட்ரஸ் ஏராளம் ஒரு முகவரியில. இப்படின்லாம் தகவல் நடந்தது. என்னன்னா, இப்ப அவசரத்துல முடிக்கணும் போது அந்த உத்தரவு கொடுத்ததுனால அதை நிறைவேற்றுவதற்காக இந்த தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Thomas Franco sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நாளைய தினம் முதல் தேர்தல் அதிகாரிகள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று தங்களுடைய இந்த களப்பணியை வந்து துவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி கட்சியினர் வந்து தொடர்ந்து அதை கடுமையா எதிர்த்து வர்றாங்க. உச்சநீதிமன்றத்துல இன்றைய தினம் ஒரு பெட்டிஷனும் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. நம்ம செய்திகள்லாம் பார்க்கிறோம். இந்த சமயத்துல பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவினுடைய மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நீங்க தடை செஞ்சு நீங்க உச்சநீதிமன்றத்தை நாடினீங்க அப்படின்னா நாங்க வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே உன்னோட காட்ரே உன்னோட வாய்ஸ் வந்து இப்படி வந்திருக்கு. நீங்க எப்படி இந்த வாய்ஸை பாக்குறீங்க? ஏன் இவ்வளவு தீவிரம் காட்டுகிறது அதிமுக?
வணக்கம். முதல்ல ஏற்கனவே பீகார்ல இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பற்றி அறிவிப்பு வந்த உடனே நம்ம ஒரு உரையாடல் நடத்தணும். அப்போ நான் சொன்னேன், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரும், தேர்தலும் நடக்கும்னு சொல்லி அதுதான் நடக்குது. ஆனா உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு சுயமாக செயல்பட்டதாக தெரியல. அவங்க தேர்தல் ஆணையத்திற்கு ஆதரவாகவே செயல்பட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல திமுக போய் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய வழக்குல தான் இவங்க அப்பியர் ஆகுறாங்க. நாளை அந்த வழக்கு வருகிறது. அதுல அதிமுக நாங்களும் போய் ஒரு வழக்கு போடுவோம்னு சொன்னா அது அதிமுக இன்னைக்கு ஏற்கனவே சொந்தமாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை. என்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணின்னு அறிவிச்சாங்களோ அதன் பிறகு இன்னைக்கு அவங்க ஒரு கூட்டணி வந்த பிறகு இன்றைக்கு ஒரு அடிமை மூலம் மாதிரி தான் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சொந்தமாக முடிவெடுக்கிறது இல்லை. இப்ப அவங்களும் போய் அங்க வழக்கு போடுறதுனால அங்க என்ன நடந்துற போகுதுன்றது கேள்விக்குறி. இது ஒரு வாய்ச்சவடாலாக அவர் சொல்லியிருக்கிறாரு. போனா போகட்டும். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்ச நீதிமன்றம் இதற்கு தீர்வு கொடுக்கும் என்ற நம்பிக்கை குறைவாக இருக்கிறது. காரணம், சூரியகாந்த் நவம்பர் 23ல இருந்து அவரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியாக பொறுப்பேற்க போகிறார். அதனால முடிவுகள் எதுவும் அங்கிருந்து இப்போ உடனடியாக வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அதுவும் பீகார்ல தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது இந்த வழக்கை முடிக்க மாட்டாங்க. அது அந்த தேர்தல்லாம் முடிஞ்சு அறிவிப்பு வந்த பிறகுதான் அந்த வழக்கு என்பது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இப்போ தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் திருமதி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள், நீங்க எல்லாம் உடனே போய் அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலன்னாக்கி உங்களை எல்லாரையும் பேர்ல இருந்தெல்லாம் நீக்கிடுவோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னு சொன்னா, வாக்காளர் அனைவரையும் சேர்ப்பதற்கான முயற்சியே இருக்கணுமே தவிர நீக்கிறதுல அவங்க கவலைப்படுறது, ஆர்வம் காட்டுறது என்பது நல்லா தெரியல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு சுமார் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த அவ்வளவு வாக்காளர்களையும் ஒரு மாசத்துக்குள்ள இந்த தேர்தலில் நியமிக்கப்படக்கூடிய அதிகாரிகள், அவங்க எல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய லோயர் டிவிஷன் கிளர்க்காக கூட இருப்பாங்க. அவங்க ஒரு 3 தடவை ஒரு வீட்டுக்கு போனோம்னா டெய்லி எத்தனை வீட்டுக்கு போவாங்க, எப்படி ஒரு மாசத்துக்குள்ள அவ்வளவு பேரையும் சந்திப்பாங்க, ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றாங்க, எப்படி ஹெல்ப் பண்ணிக்கிடுவாங்க, அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இதுல 1987க்கு முன்னால பிறந்தவங்க 2002 பட்டியலில் உங்க பேர் இருந்ததுன்னா நீங்க புதுசா எந்த ஆவணமும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
என் பேரே இல்லை. நான் 2002 தமிழ்நாட்டில தான் இருக்கிறேன். என் பேரும் இல்லை, என் மனைவி பேரும் அந்த பட்டியல்ல இல்லை. செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆன்லைன்ல இப்ப செக் பண்ண முடியுது. முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களும் அவங்க பேரு இந்த 2002 பட்டியல்ல இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். 1987க்கு முன்னால பிறந்திருந்தால் மட்டும். அதுல இல்லைன்னு சொன்னா நீங்க அதுக்கு நீங்க இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதற்காக சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல 12 சான்றிதழ்கள் சொல்லியிருக்காங்க. 87க்கு பிறகு பிறந்தவங்க கட்டாயமாக இந்த ஆவணம் கொடுத்துதான் ஆகணும்.
ஓ!
இது ஒரு பெரிய தவறு. 2002, 3, 4 பல்வேறு மாநிலங்கள்ல நடந்த இந்த சிறப்பு திருத்தத்தின் போது என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, அன்னைக்கு டேட்ல கடைசியாக வந்திருந்த பட்டியலை ஆதாரமாக வச்சுதான் செய்திருக்காங்க. அதுக்கு முன்னால நடந்த சிறப்பு திருத்த பட்டியல்ல இருந்து எடுக்கல. இப்போ ஜனவரி மாசம் நடத்துறாங்கன்னு சொன்னா ஜனவரி மாசத்துல தயார் பண்ண பட்டியல் இருந்ததுன்னா அந்த பட்டியலை தான் பயன்படுத்தணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில சில மாதங்களுக்கு முன்னால் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது, அதை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாங்க. அதை குப்பையில போடுன்ற. இப்ப என்ன நியாயம் இருக்குது? அப்போ இந்த வாக்காளர்கள் போய் இதுல வந்து பதிவு செய்யறது என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். நீங்க ஊர்ல இல்ல, இவர் 3 தடவை வந்தாருன்னே வச்சுக்கிடுவோம். அந்த நேரத்துல வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. இப்ப அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க வந்து ஆபீஸ் வேலைக்கு போயிருவாங்க. அப்ப அவங்க யார் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறது, யாரு புகைப்படம் ஒட்டி கொடுக்கறது, கலர் புகைப்படம் ஒட்டணும்னு சொல்லியிருக்காங்க, சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவசர கோலத்துல நடத்துறது தவறு. 2002 நடந்த போது 8 மாசம் கொடுத்திருக்காங்க.
ஓ!
8 மாசத்துக்கு பிறகுதான் ஃபைனல் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்துல ஏற்கனவே நேற்று திமுக தலைமையில பல கட்சிகளுடைய கூட்டம் நடந்திருக்குது. அதுல அவங்க கோரிக்கை விடுத்திருக்காங்க, இப்ப அவசர கோலத்துல இதை செய்யாதுங்க, இப்போ அடுத்தால கிறிஸ்துமஸ் வரும், பொங்கல் வரும், இந்த நேரத்துல எல்லாத்தையும் அவசர அவசரமா செய்து முடிக்கிறது வேண்டாம், அவகாசம் கொடுத்து பின்னால செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மழைக்காலம்.
தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் இதற்கு போராட்டம் நடத்துவது என்பதை ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
மக்களை திரட்டி போராடுவோம்ன்றதை சொல்லியிருக்காங்க. நாளை மறுநாள் கேரளாவுல இதே மாதிரி எல்லா கட்சிகளுடைய அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. கேரளாவுல என்ன முடிவு பண்ண போறாங்கன்றதும் பொறுத்து பார்க்கணும். கேரளாவும் தமிழ்நாடும் பெரும்பாலும் எல்லாத்துலயும் விஷயங்கள்ல ஒத்து போகும். பிரச்சனை ரெண்டு மாநிலத்துக்கும் ஒரே மாதிரி தான். ஸோ இந்த ரெண்டு மாநிலங்களிலும் எடுக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில போராட்டங்கள் நடக்கும். என்னை பொறுத்தவரையில, வாக்காளர்களை பொறுத்தவரையில ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தரமாட்டேன்னு சொல்றது கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணல. நான் அவகாசம் கேட்கணும்.
ரெண்டாவது, 2002 திருத்தத்தின் போது டூப்ளிகேட் கார்பன் காப்பி வச்சு ஒரு காப்பி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ கொடுக்கணும். அதுக்கான விதிமுறை இது வரைக்கும் வரல. தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கக்கூடிய சுற்றறிக்கையை பார்த்தேன். அதோட 2002ல 3ல நடந்த சுற்றறிக்கையும் பார்த்தேன். அப்போ வந்து ஒரு டீட்டெயில்டு கைட்லைன் 32 பக்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கி, நீ வந்து இந்த நாட்டினுடைய குடிமகன் என்று யாரையும் சொல்றதுக்கு இந்த போகக்கூடிய அதிகாரிக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போகும்போது லேட்டஸ்டா இருக்கக்கூடிய பட்டியலை எடுத்துட்டு போய் அவங்கள்ட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட எபிக் கார்டுன்னு சொல்லக்கூடிய வாக்காளர் அட்டை இருந்ததுனாக்கி அதை பார்த்து கம்பேர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இப்ப என்ன சொல்றாங்க, உங்க கையில இருக்கு, இப்ப என் கையிலயும் ஓட்டர் ஐடி இருக்கு, ஆனா அதை பயன்படுத்த முடியாது, அது செல்லாத ஆவணம். இவங்க கொடுத்த ஆவணமே செல்லாதுன்னு சொன்னா அதுல என்ன நியாயம் இருக்கு? அப்போ இப்படி அந்த குளறுபடிகள் இதுல நிறைய நடக்க போகுது. ஏற்கனவே பேசியிருக்கிறோம். தேர்தல் ஆணையர் அவருடைய பத்திரிகை செய்தியில என்ன சொன்னாருன்னு சொன்னா, வெளி மாநிலத்தவர்கள் ஆன்லைன்லயே பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ ஆன்லைன்ல இப்ப பீகார்ல என்ன நடந்தது, கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி இடங்கள்ல உட்கார்ந்து இருந்து ஃபார்ம் அனுப்பிட்டே இருந்தாங்க. ஒரே ஆளு 100 ஃபார்ம் கையெழுத்து போட்டாங்க. ஒரே வீட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரே ரொம்ப வேடிக்கை என்னன்னா, 934 பேர் ஒரே அட்ரஸ்ல, 100 பேருக்கு மேல் இருக்கக்கூடிய அட்ரஸ் ஏராளம் ஒரு முகவரியில. இப்படின்லாம் தகவல் நடந்தது. என்னன்னா, இப்ப அவசரத்துல முடிக்கணும் போது அந்த உத்தரவு கொடுத்ததுனால அதை நிறைவேற்றுவதற்காக இந்த தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இப்ப இதுல அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் என்னுடைய வேண்டுகோள், ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். அதுல கோரிக்கையாக ஒண்ணு, இந்த மாதிரி அவசரமாக நடத்தாங்க, கொஞ்சம் பொறுங்க, இப்ப தேர்தல் நடக்க போகுது, இந்த நேரத்துல இது செய்வது சரியாக இருக்காது, முன்னால செய்த மாதிரி 8 மாசம் டைம் கொடுங்க. அதுக்கு பிறகு அதே மாதிரி அந்த ஆவணங்கள் கொடுக்கறதுல வந்து கரெக்ஷன்ஸ் இருக்கு, பண்ணணும். நீங்க இது வரைக்கும் நீங்க இதுக்கான விதிமுறை என்பதையே டீடைல்டு கைட்லைன் அனுப்பல, அதை முதல்ல கொடுங்க, அதை கேட்கணும். ரெண்டாவது, இந்த பட்டியல் தயாரிக்கும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய சமீபத்திய பட்டியலை தான் பயன்படுத்தணும் அப்படின்றத கேட்கணும். அப்படி பயன்படுத்தும் போது பெரிய சிக்கல்கள் இருக்காது.
அடுத்ததாக ஒரு முக்கியமான கோரிக்கையாக வைக்க வேண்டியது, நாங்கள் வாக்குரிமை காப்பு இயக்கம் சம்பந்தமாக பத்திரிகை செய்தி கொடுத்திருக்கிறோம், தேர்தல் அதிகார அரசியல் கட்சிகளுக்கும் கடிதம் கொடுத்திருக்கோம். ஒரு சோசியல் ஆடிட், சமூக கண்காணிப்பு நடக்கணும். இது 2002-3 நடந்திருக்குது. அது நடந்த போது ராஜஸ்தான் மாநிலத்துல மட்டும் அவங்க வரைவு பட்டியல் கொடுக்கும்போது பார்த்தா அதுக்கு பிறகு கரெக்ஷன் சொன்னது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில், எல்லா மாநிலம் முழுவதும் பண்ண முடியல, சில மாற்றங்கள்ல பண்ணதுலயே 7 லட்சம் பேர் புதுசா சேர்க்க வேண்டியது வந்திருக்கு. இப்போ இங்க அந்த மாதிரி நமக்கு பூத்து இப்ப 74,000 பூத்து இருக்கு. இப்போ 1200 சராசரியாக வச்சு பூத்து மாத்த போறோம்ன்றாங்க. அப்போ சுமார் 85,000 பூத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 85,000 பூத்துலயும் இந்த பட்டியல் வைக்கப்பட வேண்டும். மக்கள் பார்ப்பதற்கும் விவாதிப்பதற்கும் கேள்வி கேட்பதற்கும் அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களோட கலந்துரையாடல் நடக்க வேணும். அங்க போய் அந்த BLOன்னு சொல்லக்கூடிய அதிகாரி இருக்கணும். இதை ஒன்றிய தேர்தல் ஆணையம் செய்ய மறுத்தால் தமிழக அரசு அதை செய்ய முடியும். தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டு எல்லா பஞ்சாயத்து ஆபீஸ்லயும் எல்லா பூத்துலயும் இதை வை, ஒரு வாரம் டைம் கொடு, அதில் தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரிகள் அந்த பட்டியலோட அங்க போவாங்க. அங்க மற்ற கட்சிகளுடைய BLA வரட்டும், உள்ளூர்ல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து உறுப்பினர்கள் தலைவர்கள் வரட்டும், உள்ளூர்ல இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் வரட்டும், அவங்களுக்கு உள்ளூர்ல என்ன இருக்குன்னு தெரியும், யார் இருக்கா யார் போனாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு இறுதிப்பட்டியலை வெளியிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை குடிமக்கள் சமூகமும் செய்யணும், அரசியல் கட்சிகளும் செய்யணும்ன்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
சுப்ரீம் கோர்ட்ல இப்ப திமுக உட்பட பல 49 கட்சிகள் எல்லாரும் ஒரு சேர வந்து நாங்க பெட்டிஷன் போட போறோம், வழக்கு தொடுக்க போறோம்னு தான் இப்போ வந்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தாங்க அனைத்து கட்சி கூட்டத்துல. இப்படி உச்சநீதிமன்றம் நாடினால் நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கிறது. இதே பீகாரிலே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருந்த பெட்டிஷன் எந்த ஒரு பெரிதாக ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில் முறைகேடுகள் நடந்திருக்கின்றன என்று பலரும் வந்து பிரசாந்த் பூஷன் போன்ற வழக்கறிஞர்கள், ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர்கள் எவ்வளவோ காட்டியாச்சு. இருந்தாலும் அது வந்து இன்னும் அபாலிஷ் ஆகல. SIR தேர்தலே இப்ப இன்னும் 2 நாள்ல நடக்க போகுது. இன்னையோட தேர்தல் பிரச்சாரமும் முடிஞ்சிருச்சு. அப்போ வெஸ்ட் பெங்கால்ல நம்ம ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நான் வந்து இதுக்கு பயன்படுத்த விட மாட்டேன், நான் இதுக்கு எதிராக ஃபைட் பண்ணுவேன், SIR என் மாநிலத்திற்குள்ள வராது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறுதியிட்டு உறுதிப்பட கூறுறாங்க இல்லையா? அது போல நம்முடைய முதல்வர் ஒரு கையில எடுத்தாங்க அப்படின்னா அது ஒரு கான்ஸ்டிடியூஷனுடைய இஷ்யூவா கூட ஆகக்கூடுமா? எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக ஆகும். அதுதான் தேர்தல் ஆணையர் மேற்கு வங்காளத்தை பற்றி பத்திரிகையாளர்கள் சந்திப்புல கேள்வி கேட்ட போதே அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அரசியல் சாசனத்தின் 324 பிரிவுபடி தேர்தல் ஆணையத்திற்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதிகாரத்தின்படி, அதே சட்டத்தின்படி மாநில அரசுகள் இதுல ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதனால அந்த அரசுகள் ஒத்துழைப்பு கொடுக்கும், மேற்கு வங்காளம் உட்பட ஒத்துழைப்பு கொடுக்கும்னு சொன்னாங்க. அப்போ அது மேற்கு வங்காளம் இறுதியாக என்ன செய்ய போகிறதுன்னு முடிவு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்தவரையில இந்த எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரியான முடிவு எடுக்கணும். அவங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் நடக்கணும். அது வந்து ஒரு ஒத்துழையாமை இயக்கம். அதை ஒரு மாநில அரசு, ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு செய்யறது கஷ்டம். ஆனா எதிர்கட்சிகளாக சேர்ந்து அதை போராட்டமாக நடத்த முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வலுவான போராட்டம் நடக்கும்போது மக்கள் சக்தி தான் மகேந்திரன் சக்தின்னு சொல்றோம் இல்லையா? அவங்கள மீறி தேர்தல் ஆணையம் மட்டும் முடிவு செய்து செய்ய முடியாது. இப்ப அதுல குடிமக்கள் சமூகங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டிலேயே ஆங்காங்கே போராட்டங்கள் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட இந்த அரசியல் கட்சியில் உள்ளவங்களும் சேர்ந்துக்கிடணும். சேர்ந்துக்கிட்டு சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் சொல்லுவாங்க, சமூக ஒத்துழையாமை இயக்கம், குடிமக்களுடைய ஒத்துழையாமை இயக்கம். காந்தி செய்த அதே வழியில ஒத்துழையாமை இயக்கம் நடந்ததுன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் கட்டுப்பட்டு ஆக வேண்டியது இருக்கும். தன்னுடைய நடத்தக்கூடிய முறைகளை மக்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகளின் அடிப்படையில விதிமுறையை கொண்டு வந்து நடத்தணும். அதுதான் தேவை.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப நாளையிலிருந்து டோர் பை டோர் வராங்க தேர்தல் அதிகாரிகள். நிச்சயமாக தமிழ்நாடு அரசினுடைய அரசு அதிகாரிகள் தான் வந்து நிச்சயமா அதுல பணிக்கு வந்து நியமிக்கப்படுவார்கள். அப்படி ஒருவேளை நமது வீட்டிற்கு அதிகாரிகள் வந்து அந்த ஃபார்ம குடுத்து அவங்க வந்து மேற்கொள்ளும் பொழுது, ஒவ்வொரு சாமானியனும் என்ன செய்யணும்? நிறைவான கருத்த சொல்லுங்க.
என்னை பொறுத்தவரையில உடனடியாக முதல்ல வெப்சைட்ல போய் 2002 பட்டியல்ல பேர் இருக்கான்றதை பார்க்கணும். இந்த 12 ஆவணங்கள் என்னன்றத பட்டியல் இருக்குது. அந்த பட்டியலை எடுத்து பார்த்து அவங்கள்ட்ட என்ன ஆவணத்தை உடனடியாக தயார் பண்ண முடியுமோ அதை தயார் பண்ணி ரெடியா வைக்கணும். கலர்ல இருக்கக்கூடிய போட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த போட்டோ எடுத்து கையில வச்சிருக்கணும். ஃபார்மும் முறையாக ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். கொடுக்கும்போது அதனுடைய காப்பி கையெழுத்து போட்டு பிஎல்ஓ இருந்து வாங்கணும். அதுல கையெழுத்து போடுற,
புரியல. அதாவது அந்த குடுக்கப்பட்ட காப்பிய நம்ம ஒண்ணு காப்பி வச்சுக்கணுமா?
ஆமா, போன முறை கார்பன் காப்பி வச்சு செய்தாங்க. அதே மாதிரி இப்பவும் கார்பன் காப்பி வச்சு அதை ஃபில்அப் பண்ண சொல்லணும்.
ஓ!
ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போடணும். நீங்களும் கையெழுத்து போடுறீங்க.
அதே மாதிரி அந்த பிஎல்ஓவும் கையெழுத்து போடுறாரு, அதனுடைய காப்பி உங்கள்கிட்ட தந்துட்டு. அடுத்து நீங்க வரைவு பட்டியல் வெளியிடும் போது உங்க பேர் விடுபட்டு இருந்தோம்னாக்கி உடனடியாக புகார் கொடுக்க முடியும். இந்த பாரு நான் ஃபார்ம் கொடுத்துருக்கிறேன், ஆனா நீ என்னைய சேர்க்கல. அதே மாதிரி உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஆட்கள் அங்க சேர்க்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அதை நம்ம கேள்வி கேட்பதற்கு அந்த நேரத்துலதான், அந்த ஒரு மாசம் முடிஞ்ச உடனே இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ வந்து இன்னும் நிறைய வேலை இருக்கு. இப்போ உடனடியாக செய்ய வேண்டியது ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கறது தான் முறையாக இருக்கும். அதுல ஒருத்தருந்து பார்ப்போம். உடனே 4ஆம் தேதியே எல்லாரும் ஃபார்ம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, மாசம் டைம் இருக்கு. முதல்ல ஃபார்ம் வாங்கி வச்சுக்கிறட்டும். அரசியல் கட்சிகள் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைக்கு என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்ப்போம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா போதும். அதுக்காக அவசரப்பட்டு நாளையே கொடுத்துதான் முடியணும்னு தேவையே கிடையாது. என்னை பொறுத்தவரையில உடனடியாக யாரும் கொடுக்க கூடாது. வாங்கி வச்சுக்கிறட்டும், தேவையான ஆவணங்களை ரெடி பண்ணட்டும், அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பட்டும். 10 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அவங்க 10 நாள் எத்தனை மணிக்கு வாங்க அப்பதான் வீட்டுல இருப்போம்னு சொல்லட்டும். அந்த நேரத்துல வந்து கையெழுத்து வாங்க, அதுதான் முறையாக இருக்கும். முன்னால அரசியல் திருத்தத்தின் போது குடும்ப தலைவர் எல்லாருக்கும் சேர்த்து கையெழுத்து போடலாம்னு இருந்தது.
நிச்சயமா சார்.
நான் இப்போ ஒவ்வொருத்தரும் ஃபார்ம் கையெழுத்து போடணும்ன்றாங்க. அப்போ வெளியூர் போயிருந்தாலோ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்ன்றதுக்கு ஒரு தெளிவும் இல்லை. அதனால அந்த தெளிவுகளை தேர்தல் ஆணையம் தரணும் அப்படின்றத வரக்கூடிய இடத்துல மக்களும் சொல்லணும். குடிமக்கள் சமூகங்கள் சார்பாக எல்லா மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கும் மனு கொடுக்கணும். உள்ளூர்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் நேரடியாக அவங்களுக்கு கடிதம் கொடுத்து இதெல்லாம் கொடுங்க ஐயா, அப்பதான் முறையா நடத்த முடியும்ன்றதை கேட்கும்.
நிச்சயமா சார். இதில் உள்ள நடைமுறைகள் சிக்கல்களையும் வந்து சொல்லியிருக்கீங்க. லீகலாவும் பல விஷயங்கள வந்து மேற்கோள் காட்டுனீங்க. அரசியல் ரீதியாகவும் இந்த தமிழகத்தில் வந்து ஏன் அதிமுக இப்படி வந்து மும்முரமாக இதை கேட்கிறது என்பது சம்பந்தமான பல கேள்விகளுக்கு வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.